أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மறுமை விசாரணை என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில முக்கியமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக இது போன்ற தலைப்புகள் தேர்வு செய்யப்படும் போது நம்முடைய உள்ளத்திலே ஒரு வகையான கேள்வி தோன்றும். இதெல்லாம் திரும்ப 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 கேள்விப்பட்ட தலைப்புகள் தானே, மறுபடியும் இதையே பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நம்முடைய உள்ளத்துல ஒரு சந்தேகம் தோன்றும். நீங்கள் திருமறை குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் பக்ராவிலே பேசப்பட்ட ஒரு செய்தியை திரும்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆல் இம்ரானிலே பேசுவான். ஆல் இம்ரானிலே பேசப்பட்ட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதே செய்தியை அந்நிசாவிலே அல்லாஹு பேசுவான். என்ன காரணம்? ஏன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரே செய்தியை ஏன் திரும்ப திரும்ப பேச வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார்கள், இமாம் புகாரி பதிவு செய்கிறார். யார் மூமின்தாரிகள் தெரியுமா? யார் ஈமான்தாரிகள் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறான், இன்னமல் முஃமினீன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஸிலத் குலூபுஹும். அல்லாஹ் பதிவு செய்கிறான், யார் ஈமான்தாரிகள் என்று சொன்னால் அல்லாஹ் என்ற வார்த்தை அவர்களுக்கு முன்னால் பேசப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்க ஆரம்பிக்கும். திருமறை குர்ஆனுடைய வசனங்களை அவர்களுக்கு முன்னால் பேசப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். எவ்வளவுதான் கேட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, ஆனால் திரும்ப திரும்ப ஈமான்தாரிகளுடைய உள்ளத்திலே அந்த வசனம் பேசப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்களிலே ஈமான் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்வார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு செல்வதற்கு முன்னால் எங்களுடைய நிலைப்பாடுகள் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைகளிலே கலந்து கொண்டால், அந்த வகுப்புகளிலே நாங்கள் கலந்து கொண்டால் திரும்ப வரும்போது ஒரு புது மனிதராக நாங்கள் திரும்ப வருவோம். கேட்கப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, அது எங்களுடைய உள்ளத்திலே ஒரு வகையான புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த செய்திகளை கேட்கக்கூடிய நாம் பலமுறை கேட்ட செய்திகளாக இருந்தாலும், நான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய மரணத்துக்கு பின்னால் அல்லாஹ்வினுடைய அந்த நீதிமன்றத்திலே அந்த விசாரணையினுடைய நாளிலே பதில் சொல்வதற்குண்டான தகுதி படைத்த மனிதனாக பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்களும் இருக்கிறோமா என்ற சிந்தனையோடு இந்த ஜுமாவை செவிதாழ்த்தி கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுவான். அதிபயங்கரமான ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் பதிவு செய்வதாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசப்பட்ட அந்த ஒரு செய்தியை இரண்டு தடவை நபிகளார் இடத்திலே பேசுவான்.
எப்படி பேசுவானா? வமா அதுராக மா யௌமுத்தீன், நபியே தீர்ப்பு நாள் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் அதே நபியை பார்த்து கேட்பான், நபியே நான் மீண்டும் உங்களிடத்திலே கேட்கிறேன். சும்மா அதுராக்க சும்மா வமா அதுராக்க மா யௌமுத்தீன், தீர்ப்பு நாள் என்றால் விசாரணை நாள் என்றால் என்னவென்று நபியே உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு தடவை ஒரே செய்திய நீங்கள் திருமறை குர்ஆனை புரட்டி பார்த்தால் அல்காரியா மல்காரியா அந்த மாதிரி அதிபயங்கரமான செய்திகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகளாரிடத்திலே பேசும்போது இரண்டு முறை திரும்ப திரும்ப அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு வழக்கம் அல்லாஹ்விடத்திலே உண்டு. நபிக்கு தெரியாது தீர்ப்பு நாள்னா என்னன்னு தெரியாது, தீர்ப்பு நாளுடைய விசாரணை நாள் என்றால் என்னன்னு தெரியாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகளாருக்கு பாடம் எடுக்கிறான். மறுமை நாள் எப்படி இருக்கும் தெரியுமா? தீர்ப்பு நாளுடைய விசாரணைகள் எப்படி இருக்கும் தெரியுமா? நபிகளாருக்கு கற்றுக் கொடுத்தவுடன் மறுமையில நடக்கக்கூடிய அந்த அதிபயங்கர நிகழ்வுகளை எல்லாம் நபிகளாருக்கு கற்றுக் கொடுத்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பயம் கொள்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய அருமை மகள் பாத்திமாவை தன்னுடைய அருகாமையில் அழைக்கிறார்கள். பாத்திமா, இந்த உலகத்துல என்ன வேணும்னாலும் கேளுங்க, என்னால என்ற வரைக்கும் உங்களுக்கு நான் வாங்கி தரேன், எதை வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் நாளை மறுமையிலே அந்த விசாரணையினுடைய நாளிலே என்னுடைய தந்தை அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹுவால் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதர், ஈருலகத்தினுடைய தலைவர், எப்படியும் இந்த மறுமையினுடைய விசாரணை நாளிலே இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று என்னுடைய ஈரக்கொலை பாத்திமாவை நீங்கள் நினைத்தால் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய தந்தையால் அந்த மறுமையினுடைய விசாரணை நாளிலே எதுவுமே செய்ய முடியாது. உங்களுடைய தந்தைக்கு எந்த அதிகாரமும் மறுமையினுடைய விசாரணை நாள்ல இல்ல. யாரை பார்த்து சொல்றா? சொர்க்கத்தினுடைய தலைவியாக தேர்வு செய்யப்பட்டிருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஈருலக தலைவராக இருக்கக்கூடிய நபிகளார் சொல்கிறார்கள், மறுமையினுடைய விசாரணையில என்னுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாது. அவர் மட்டும் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மறுமையினுடைய அந்த அதிபயங்கர நிகழ்வு இருக்கே, அந்த நிகழ்வு எப்படிப்பட்ட நிகழ்வாக இருக்கும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், நிறை மாத கர்ப்பிணி. சூரா ஹஜ்ஜினுடைய வசனங்களை நீங்கள் படித்து பாருங்கள். நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த மறுமையினுடைய அந்த அதிபயங்கர நிகழ்விலே தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பால் எந்த வேதனையும் தெரியாது. ஆனா இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன? ஒரு பெண் பிரசவிக்கிறாள் என்று சொன்னால் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா எலும்புகளையும் ஒன்றாக சேர்த்து உடைத்தால் எவ்வளவு கடுமையான வேதனை இருக்குமோ அவ்வளவு கடுமையான வேதனையை ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது ஒரு தாய் அனுபவிக்கிறாள். ஆனா மறுமையில குல்லு தாத்தின் ஹம்லின் ஹம்லஹா தரன்னாச சுகாரா வமாஹும் பி சுகாரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், நிறைமாத கர்ப்பிணி தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பால் எந்த வேதனையும் தெரியாது. பாலூட்டுவதற்கு ஒரு தாய் தன் குழந்தை பாலுக்காக ஏங்கி அழுது கொண்டிருக்கும். இந்த உலகத்துல அழுதா என்ன பிரச்சனைகள் ஆனாலும் சரி, அந்த குழந்தைக்கு பால் ஊட்டி அந்த குழந்தையினுடைய அழுகையை நிறுத்தினால்தான் அந்த தாய்க்கு ஒரு சமாதானம். ஆனா மறுமையில அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், அந்த குழந்தை பாலுக்காக அழுகும், அந்த குழந்தைக்கு பாலூட்டுவதை ஒரு தாய் மறந்து விடுவாள். அந்த அதிபயங்கர நிகழ்வுகள் எப்படி இருக்கும் நபிகளார் சொல்லிவிட்டு மிக முக்கியமான ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். இமாம் புகாரி பதிவு செய்கிறார். இந்த உலகத்திலே ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் மகளுக்கும் மகனுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய பாசம் இந்த அளவுக்கு இருக்கும். சமீபத்துல ஒரு வீடியோல ரொம்ப நாள் கழிச்சு சவுதியில இருந்து தன்னுடைய தந்தை வீட்டுக்கு வர்றோங்கிற செய்தியை சொல்லாமலே வரார். வீட்டுக்குள்ள வந்ததுன்னா மனைவி பார்த்து அப்படியே ஒரே எக்ஸைட்மெண்ட். புள்ள பாக்குறா, ஐயோ என் தந்தை வந்தாச்சு, ஓடி போறாங்க, கட்டி பிடிக்கிறா, முத்தம் கொடுக்கிறா. பாச மழை பொழியக்கூடிய ஒரு நிகழ்வை ஒரு வாட்ஸ்அப்ல போட்டு கண்ணீர் மல்க பல செய்திகளை பதிவு செய்திருந்தார். இப்படி தந்தைக்கும் மகனுக்கும், தந்தைக்கும் மனைவிக்கும், ஒரு தாய்க்கும் தந்தைக்கும், இப்படி எல்லா வகையான பாசம் ஒரு குடும்ப தலைவனுக்கு அந்த குடும்பத்தின் மீது எவ்வளவு பாசம் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், நாளை மறுமையினுடைய தினத்திலே அதே தந்தை அல்லாஹுவை பார்த்து பேசுவாராம், இறைவா இதோ என்னுடைய மனைவியை வைத்துக்கொள், என்னுடைய மகளை வைத்துக்கொள், என்னுடைய மகனை வைத்துக்கொள், என்னுடைய எல்லா சொத்துகளையும் நீ வைத்துக்கொள், என்னை மட்டும் இந்த மறுமையினுடைய தினத்திலே இருந்து இறைவா நீ என்னை காப்பாற்றுவாயாக. யார் சொல்றது? யார்? பாசமாக வளர்த்த தன்னுடைய தந்தை மகளை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டு சொல்வார், மனைவியை, தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஒப்படைச்சிட்டு சொல்வார், இறைவா இந்த மறுமையினுடைய அதிபயங்கர விசாரணையினுடைய நாளிலே இருந்து, இந்த மறுமையினுடைய நிகழ்விலே இருந்து இறைவா என்னை மட்டும் நீ காப்பாத்து, மற்ற எல்லாத்தையும் நீ வச்சுக்கோ. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், அவர்கள் மட்டும் அச்சப்படக்கூடியவர்கள் அல்ல. இமாம் புகாரி பதிவு செய்கிறார், எல்லா நபிமார்களும் ஒரே மாதிரியான ஒரு வார்த்தையை பதிவு செய்வார்கள். மக்கள் எல்லாம் அலைவார்கள், இந்த மறுமையில இருந்து தப்பித்துக் கொள்வதற்குண்டான ஒரு நிகழ்வு கிடைக்காதா? எப்படியேனும் இந்த மறுமையில இருந்து நம்மால் தப்பித்துக் கொள்ள முடியாதா? அப்போது மனிதர்களுக்குள்ளாக பேசிக் கொள்வார்களாம், நபிமார்களிடத்திலே நாம் சென்றால் இந்த அதிபயங்கர நிகழ்வுகளிலே இருந்து தப்பித்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். மக்கள் நபிமார்களிடத்திலே செல்வார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நடந்த நிகழ்வுகளை கூறி இந்த மறுமையினுடைய நிகழ்வுகளிலே இருந்து எங்களை பாதுகாத்தாருங்கள் என்று சொல்லும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா?
என்னுடைய நிலைமை இந்த மறுமையில என்னன்னு எனக்கு தெரியாது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்வார்கள், எல்லா மக்களும் நிர்வாணமான கோலத்திலே இருக்கக்கூடிய நேரத்திலே ஆடையை கொடுத்து தன்னுடைய நண்பனுக்கு அழகு பார்க்கக்கூடிய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், என் நிலைமை என்னன்னு இந்த இடத்துல எனக்கு தெரியாது. நூஹ் நபி சொல்வார், எல்லா நபிமார்களும் சொல்லிவிட்டு முத்தாய்ப்பாக ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப பதிவு செய்வார்கள், இந்த மறுமையினுடைய இந்த நிகழ்வில, இந்த விசாரணையினுடைய நாளில அல்லாஹ் இதை போல் கோபப்பட்டு நாங்கள் பார்த்ததில்லை. இதற்கு முன்னாலும் அல்லாஹ் இவ்வளவு கோபப்பட்டதில்லை, இதற்கு பிறகும் அல்லாஹ் இவ்வளவு கோபப்படுவானா என்று தெரியாது. அவ்வளவு கோபமாக அல்லாஹ் இந்த மறுமையினுடைய தினத்தில் அமர்ந்திருக்கிறான், எங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்று எல்லா நபிமார்களும் கைவிரிக்கக்கூடிய ஒரு நாள் மறுமையினுடைய விசாரணையினுடைய ஒரு நாள். ஆனா நம்மள்ட்ட இந்த மறுமையை பற்றி பேசினா, மறுமையில கேட்கப்படக்கூடிய கேள்வி கணக்குகளை பற்றி பேசினா ரொம்ப சர்வ சாதாரணமா நம்ம அசால்ட்டா பதில் சொல்லுவோம், அதெல்லாம் அங்க பாத்துக்கலாம், ஏ மறுமை தானே, கேள்வி கணக்கு அதெல்லாம் அங்க பாத்துக்கலாம் பாய், விடுங்க பாய். எவ்வளவோ நபர்கள் பேசக்கூடிய இந்த வார்த்தையை கேட்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஏதோ வெறுமனே அல்லாஹ் உலகத்துல உங்களை அப்படியே அனுப்பி ஒரு மரணத்தை கொடுத்து நாளைக்கு மறுமையில கொண்டு வந்து நிக்க வச்சு கேள்வி கேட்பதற்கு அங்கதான் நடக்குங்கிற சூழல், ஒரு சிந்தனை உங்களுடைய உள்ளத்துல வந்துடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மறுமையினுடைய விசாரணையில உங்களை தயார்படுத்துவதற்காக இந்த உலகத்தில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு செட்டப் வைத்திருக்கான் தெரியுமா? எவ்வளவு செட்டிங்ஸ் ஏற்பாடு செஞ்சிருக்கான் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் இந்த உலகத்திலே பிறந்தால் பிறந்த உடனே ஒரு சிப்பு அல்லாஹ் மாட்டிடுவான். அந்த சிப்பு என்ன வேலை செய்யும்னா, இந்த சிம் கார்டுல போடுற சிப்பு மாதிரி, நீங்க பிறந்ததுல இருந்து மரணிக்கக்கூடிய வரைக்கும் எதையெல்லாம் செஞ்சீங்களோ எல்லாம் அந்த சிப்ல ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது ஒண்ணு. இது அல்லாஹ் சும்மா கூப்பிட்டு நிக்க வச்சு கேள்வி கேட்பான்னு நினைச்சிடாதீங்க. இரண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ரில இருந்து அசர் வரைக்கும் ஒரு வானவர் கூட்டம் பூமிக்கு இறங்கும். நீங்க என்ன செஞ்சீங்க, எவ்வளவு பொய் பேசுனீங்க, தொழுதீங்களா, ஓதுனீங்களா, நன்மையான காரியங்களை செய்தீர்களா, ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ரில இருந்து அசர் வரைக்கும் ஒரு வானவர்களுடைய கூட்டம் இந்த பூமிக்கு இறங்கும். அடுத்தது அவங்க கிளம்பின உடனே அசரில இருந்து மறுநாள் ஃபஜ்ர் வரைக்கும் மற்ற ஒரு வானவர் கூட்டம் நம்மை கண்காணிப்பதற்காக இந்த பூமியிலே இறங்குவார்கள். இது இரண்டாவது.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், மூன்றாவதாக திங்கட்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் ஒரு வானவர் கூட்டம். இவங்க என்ன செய்வாங்க? நீங்க திங்கட்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் என்னென்ன காரியங்களை செய்தீர்களோ அத்தனையும் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு வானவர்களுடைய கூட்டம். மூணு. நாலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், உங்களுக்கு முன்னால், உங்களுக்கு பின்னால், உங்களுடைய வலது புறத்திலும் உங்களுடைய இடது புறத்திலும் நான்கு வானவர்களை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். நீங்க என்னெல்லாம் செய்றீங்களோ எல்லாத்தையும் கொண்டு போய் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிப்பார்கள். இது ஒரு வானவர் கூட்டம். ஐந்தாவதாக உங்களுடைய இரண்டு தோள்களிலும் அல்லாஹ் வானவர்களை ஏற்படுத்தி இருக்கிறார். நீங்க எதை செஞ்சாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், உடனே அந்த பதிவேட்டில் அவர்கள் பதிவு செய்து விடுவார்கள். இது ஒரு வானவர் கூட்டம். இது போக ஒவ்வொரு நாளும் ஐந்து வக்துனுடைய தொழுகையில ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலா, நன்மையின் பக்கம் வாருங்கள், நீங்கள் தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று ஐந்து முறை அழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாடை அல்லாஹ் இந்த பூமியிலே செஞ்சிருக்கான். அது போக திருமறை குர்ஆனை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது போக தூதர்களை வழிகாட்டிகளாக அல்லாஹ் அனுப்பினான். அது போக ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் கொடுத்து இதுல இருந்து எப்படியேனும் திரும்பிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செட்டப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இத்தனையும் தாண்டி ஒரு நாள் இது அத்தனையுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு ஃபெயிலியர்லாம் ஆகாது, உதாரணத்துக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிட்டாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பார்வையில இருந்து எறும்பு இருக்குல்ல, அல்லது அதை விட கம்மியான ஏதாவது ஒரு பொருள் இருக்குல்ல, அதுவும் கூட ரப்புனுடைய பார்வையில இருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது மறுமையினுடைய விசாரணையினுடைய நாளில. அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பதற்காக எவ்வளவு ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். இத்தனை ஏற்பாடுகளை செய்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? மறுமையில பாத்துக்கலாம், எல்லாம் அங்க பேசிக்குவோம், சால்ட்டா பேசுறோமே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். திருமறை குர்ஆனுடைய இந்த வசனத்தை உங்களுடைய உள்ளத்திலே பதிவு செய்யுங்கள். அல்லாஹ் பேசுவான், உரிது அலா ரப்பிக சஃபன் லகத் ஜிஅதுமுனா கமா ஹலக்னாக்கும் அவ்வல மர்ர. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்யக்கூடிய வார்த்தை, இந்த நாளை, மறுமையினுடைய விசாரணையினுடைய இந்த நாளை பொய்ன்னு நினைச்சியா? நீ வரமாட்டேன்னு நினைச்சியா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான், உன்னுடைய தாயினுடைய கருவறையிலே இருந்து, வார்த்தை கவனிக்கணும், உன்னுடைய தாயினுடைய கருவறையிலே இருந்து இந்த உலகத்திலே ஆடை இல்லாமல் எப்படி நிர்வாணமான கோலத்திலே உங்களை நாம் படைத்தோமோ அதே போல ஆடைகள் இல்லாத நிர்வாணமான கோலத்தில இந்த மறுமையில என்னுடைய கண்ணுக்கு முன்னால் சஃப்பாக அணி அணியாக உங்களை நான் நிறுத்துவேன் என்பதை நீங்கள் நம்பாமல் இருந்தீர்களா?
அல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தை பாருங்க, எவ்வளவு கடினமான வார்த்தை பாருங்க. அதே நீ திரும்ப என் முன்னாடி வரமாட்டேன்னு நினைச்சியா? உன் தாயினுடைய கருவறையில நிர்வாணமாக படைத்ததை போல இப்போது எனக்கு முன்னால் உங்களை கொண்டு வந்து நான் நிறுத்தி வைத்து விட்டேன். இந்த நாளை நீ பொய்யென கருதினியா? அல்லாஹ் கேட்டுவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்வான். ஒரு 3 கட்ட விசாரணை ஆரம்பமாக அல்லாஹ் நடத்துவான். யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாத ஒரு விசாரணை, 3 கட்ட விசாரணை. வஜாக ரப்புக்க வல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்களுடைய அணிவகுப்போடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மறுமையினுடைய விசாரணை நாளிலே வந்து நின்று 3 கட்ட விசாரணையிலே முதல் விசாரணை அல்லாஹ் ஆரம்பிப்பான். உன்னுடைய வாழ்நாளை நீ எவ்வாறு கழித்தாய்? என்ன பதில வச்சிருக்கோம்? பிறந்தது முதல் மரணிக்கக்கூடிய வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டு மொத்தமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகளிலே மிக முக்கிய கேள்வி, உங்களுடைய வாழ்நாளை நீங்கள் எவ்வாறு கழித்தீர்கள்? அடுத்தது அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய இளமையை நீ எவ்வாறு கழித்தாய்? இன்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஒரு நிமிஷம் அப்படியே பொறுமையா உட்கார்ந்து என்னுடைய இளமையினுடைய காலங்கள் அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர மதுவால் கழிந்த எத்தனையோ இளைஞர்களுடைய வாழ்க்கை உண்டு. புகையால், போதையால், விபச்சாரத்தால், சினிமா கூட்டாளிகளுக்கு பின்னால், பள்ளிவாசலுக்கு பக்கமே வராதவர்களாக தங்களுடைய இளமைகளை முழுக்க மார்க்கத்தின் பக்கம் இல்லாமல் நாசமாக்கிய எத்தனையோ இளைஞர்கள், ஏன் பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய நீங்களும் கூட இங்கே இருக்கலாம். இன்றைக்காவது அல்லாஹ்விடத்திலே கரத்தை ஏந்தி, இறைவா, நாளை மறுமையினுடைய விசாரணையிலே ஆரம்ப கட்ட விசாரணமாக இறைவா நீ எங்களிடத்திலே இளமையை எவ்வாறு கழித்தாய் என்று கேட்பாயே, நாங்கள் என்ன பதிலை சொல்ல வைத்திருக்கிறோம் என்ற அச்சத்திலே இந்த பூமியிலே அல்லாஹ்வுக்காக அழுது கண்ணீரை வடித்து எங்களுடைய இளமையிலே இருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்தவர்கள் எத்தனை பேர்? அல்லாஹ் அடுத்ததாக கேட்பான், நீ எதை சம்பாதித்தாய்? அதோட நிறுத்த மாட்டான் அல்லாஹ். நம்ம இன்னைக்கு பெரும்பாலும் நம்முடைய சிந்தனை என்னன்னா, சம்பாதிக்கிறது மட்டும்தான் கேள்வி, அதை செலவு செய்யறதெல்லாம் அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். நம்ம சம்பாதிக்கிறது எப்படி வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஒரு உம்ரா போனா போதும் எல்லாம் சரியாயிரும், ஒரு ஹஜ்ஜுக்கு போனா போதும் சரியாயிரும், ஒரு பள்ளிவாசலுடைய கட்டிட நிதிக்காக கொடுத்தால் போதும் நம்மளுடைய ஹராம்கள் எல்லாம் ஹலால்களாக மாறிவிடும் என்ற சிந்தனையில எத்தனையோ முஸ்லிம்கள் உண்டு. ஆனா அல்லாஹ் சொல்றான், நீ சம்பாதித்த மட்டும் நான் கேள்வி கேட்க மாட்டேன், அதை எவ்வாறு செலவு செய்தாய் என்ற கேள்வியும் உன்னிடத்திலே நான் கேட்பேன். ரெண்டு ரிவாயத்தில இமாம் புகாரி பதிவு செய்வார். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு செய்தியிலுமே அவர் வருவார். ஒரு கட்டத்தில தெரிஞ்ச செய்திதான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவு நேரத்திலே வீதிகளிலே அப்படியே உலா வந்து கொண்டிருப்பார்கள். கொஞ்ச நேரத்துல பார்த்தா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவார்கள். மூன்று பேரும் பேசிக் கொள்வார்கள், இந்த இரவு நேரத்துல ஏன் நீங்க வெளியில வந்தீங்க?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கடுமையான பசி, அதனால வெளியில வந்தோம். மூன்று நபர்களும் ஒரு நபித்தோழருடைய வீட்டை தட்டுவார்கள். அந்த நபித்தோழர் வீட்டை திறந்து சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள் எங்களுடைய இல்லத்தில அவருக்கு விருந்தை ஏற்பாடு செய்வார். தடபுடலா விருந்து இருக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். பசியினுடைய கொடுமை, பசியினுடைய கஷ்டம், தன்னுடைய கரத்தை அப்படியே உணவு தட்டை நோக்கி அப்படியே போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடிப்பார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, கடுமையான பசி, சாப்பாடு வந்துருச்சு, சாப்பிட போற நேரத்துல கரத்தை பிடிக்கிறீங்களே, என்ன காரணம்? இந்த உணவை குறித்து அல்லாஹ் நாளை மறுமையில விசாரணை நடத்துவான். இன்னொரு ரிவாயத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்க்களத்துல 3 நாட்கள் குடிப்பதற்கு தண்ணி இல்லை, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லை, கடுமையான பசியால் 3 நாட்களுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில ஒரு உணவை கொண்டு வந்து அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசியினுடைய காரணத்தால் அப்படியே கையை தட்டுக்கு கொண்டு போறார். அல்லாஹ்வுடைய தூதர் கரத்தை பிடித்து சொன்னார், உமரே, அறிந்து கொள்ளுங்கள், இந்த உணவை குறித்தும் நாளை மறுமையிலே அல்லாஹ் விசாரிப்பான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வாளை காமிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்பார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, 3 நாட்கள் போர்க்களத்துல சாப்பிடல, குடிக்கிறதற்கு தண்ணி இல்ல, எதிரிகளுடைய கழுத்தை வெட்டிய ரத்தங்கள் கூட இன்னும் என்னுடைய வாள்களிலே காயவில்லையே, இந்த உணவை குறித்துமா அல்லாஹ் கேட்பான்? ஆம் உமரே, இந்த உணவை குறித்தும் அல்லாஹ் நாளை மறுமையில விசாரிப்பான். நம்ம எப்படியெல்லாம் செலவு செய்றோம்? கூத்தாடிகளுடைய கட்டவுட்டுக்காக செய்யப்படக்கூடிய செலவுகள் எத்தனை முஸ்லிம் சமூகத்துல? அனாச்சாரங்களுடைய திருமணங்களுக்காக செய்யப்படக்கூடிய செலவுகள் எத்தனை? ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக அனாச்சாரமாக செய்யக்கூடிய செலவுகள் எத்தனை? தர்காக்களிலே கொண்டு போய் கொட்டக்கூடிய பொருளாதாரங்கள் எத்தனை? சுப்ஹானல்லாஹ், பட்டியலிட்டா இதுவே பல ஜுமாக்கள் பேசக்கூடிய அளவுக்கு பட்டியல் நீண்டு கொண்டு போகும். அல்லாஹ் பதிவு செய்கிறான், சம்பாதித்தது மட்டுமல்ல, நீங்கள் செலவு செய்த பொருளாதாரத்தையும் கூட அல்லாஹ் நாளை மறுமையிலே விசாரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி விசாரணை அல்லாஹ் கொண்டு போகும்போது யதார்த்தமாக மனிதர்கள் அல்லாஹுவை பார்த்து கேட்பார்களாம், இறைவா, ஒரே ஒரு கோரிக்கை உன்னிடத்திலே வைக்கிறோம். அல்லாஹ் சொல்லுவான், என்னப்பா சொல்லு. உனக்கும் எனக்கும் விசாரணை நடக்கக்கூடிய அந்த தருணத்துல யாரும் எனக்கு எதிராக சாட்சி சொல்வதற்காக இந்த மறுமையிலே நீ ஆளை ஏற்படுத்தக் கூடாது. என்ன கேட்பார் அல்லாஹ்விடத்துல மறுமையினுடைய விசாரணையில? இறைவா, நீ என்னை விசாரிக்கும் போது நான் இந்த உலகத்துல இவனுக்கு அப்படி செஞ்சேன்னு யாரும் எனக்கு எதிராக சாட்சி சொல்வதற்காக வரவே கூடாது, நீயும் நானும் மட்டும்தான் பேச வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை ஒரு மனிதர் வைப்பார். அல்லாஹ் உடனடியா அந்த கோரிக்கையை ஏற்று விசாரணையினுடைய நேரத்தில் அல்லாஹ் அந்த மனிதரை அழைத்து அல்லாஹ் செய்யக்கூடிய மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? இந்த வாய்க்கு அல்லாஹ் சீலை வைத்து விடுவார்.
சூரா யாசின்ல அல்லாஹ் பேசுவான், நீ என்ன கேட்ட? ஏ, உனக்கு எதிராக யாரும் சாட்சி சொல்ல வரக்கூடாதுன்னு தானே கேட்ட. இதோ உனக்கு எதிராக யாரையும் நான் சாட்சிக்கு அழைக்கவில்லை. அல் யௌம நஹ்திமு அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கான யக்ஸிபூன். இன்றைய தினத்திலே உன்னுடைய வாய்க்கு நாங்கள் முத்திரையிட்டு விட்டோம். ஏ, உன்னுடைய கைகள் பேசும், கால்கள் பேசும், உன்னுடைய தோள்கள் பேசும். இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கான். மூளையில தான் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வைக்க முடியும்னு நினைச்சா, இல்ல, தோளிலையும் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வைக்க முடியும்னு கண்டுபிடிச்சிருக்கான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறான், உன்னுடைய தோள்கள் பேசும், காதுகள் பேசும், கண்கள் பேசும், வாயை தவிர எல்லாம் பேசும். இந்த மனிதன் பேசும்போது அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் அல்லாஹ்விடத்திலே பேசி ஆரம்பிக்கும் போது அந்த மனிதன் அந்த உறுப்புகளை பார்த்து கேட்பான், அடே அநியாயமே, உனக்காகத்தான் இந்த உலகத்திலே நான் தவறு செய்தேன், உனக்காகத்தான் பொருளாதாரத்துக்கு ஓடினேன், உனக்காகத்தான திருடினேன், உனக்காகத்தான் அநியாயம் செய்தேன், எனக்கு எதிராகவே சாட்சி சொல்ல தொடங்கி விட்டீர்களே, நீங்கள் எல்லாம் நாசமா போங்க. யாரு? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்திலே பேசுவோம், வாயை சீல் வைத்த உடனே நாம் நம்முடைய உறுப்புகளை பார்த்து பேசுவோம், நாசமா போன்னு பேசுவோம். அல்லாஹ் ஒரு ஆட்டை கொண்டு வருவான். அந்த ஆய் கொம்புள்ள ஒரு ஆடு, கொம்பு இல்லாத ஒரு ஆடு, இரண்டு ஆடுகளும் முட்டி இருக்கும் இந்த உலகத்திலே. இந்த ஆடுகளுக்கு மத்தியிலே அல்லாஹ் தீர்ப்பை வழங்குவான். அந்த ஆடுகள் அப்படியே பூமிக்குள்ளே மண்ணோடு மண்ணாக மக்கி போகும். மனிதன் இந்த சூழலை பார்த்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்பான், இறைவா, இந்த உலகத்திலே என்னை நீ அடக்கம் செஞ்ச கபர்ல அப்படியே மண்ணோட மண்ணா நான் போயிருக்க கூடாதா? காற்றோடு காற்றாக போயிருக்க கூடாதா? கடலோடு கடலாக கரைந்திருக்க கூடாதா? இந்த ஆடுகளை போல நாங்களும் இப்படி மாறி இருக்க கூடாதா? எனக்கு ஏன் மீண்டும் இந்த ஒரு நிலைமை, உயிர்ப்பித்து வாழக்கூடிய ஒரு நிலைமையை கொடுத்தாய் இறைவா என்று மனிதன் அந்த இடத்திலே புலம்பக்கூடியவனாக இருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதற்கட்ட விசாரணையை முடித்து இரண்டாம் கட்ட விசாரணையிலே அல்லாஹ் பேசுவான். அடே, எல்லாத்தையும் லைனா நிக்க வச்சு அல்லாஹ் சொல்வான், எந்த மொழிபெயர்ப்பாளர்களும் இன்றைக்கு என்னிடத்திலே இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை, நான் தான் அரசன், நான் தான் தீர்ப்பு கொடுக்கக்கூடியவன். யாரு சொன்னா எப்படியாவது தப்பிச்சிடறான்னு பேசணுமே, அல்லாஹ் பேசுவான். எந்த மொழிபெயர்ப்பாளரும் தேவையில்லை, நேரடியா பேசுவோம் வா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இக்ரஹ கித்தாபு, ஒரு கித்தாபை அந்த மனிதனுடைய கரத்திலே கொடுப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாருடைய வலது கரத்திலே அல்லாஹ் அந்த கித்தாபை கொடுத்தானோ, அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். யாருடைய கரத்திலே கொடுத்தானோ அல்லாஹ்வினுடைய தூதர் சொல்கிறார், அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள்.
யாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரடியாக அழைத்து துருவி துருவி விசாரணையை ஆரம்பித்து தன்னுடைய இடது கரத்திலே கித்தாபை கொடுத்தானோ, நபிகளார் சொல்கிறார்கள், அவன் அதோடு தொலைஞ்சான். அந்த கித்தாபை வாங்கியவன் விரித்து பார்த்து படிப்பான். அல்லாஹ் சொல்வான், அடே நீ செய்த எல்லா காரியங்களும் இந்த கித்தாபிலே உண்டு, நீயே ஒரு கித்தாபை படி. படித்து விட்டு அல்லாஹ்விடத்திலே பேசுவான், இறைவா இது என்ன கித்தாப் இது? நான் பிறந்தது முதல் மரணித்த அந்த கடைசி நிமிடம் வரை நான் இந்த உலகத்திலே செய்த எல்லா பதிவு செஞ்சிருக்கேன், பதிவு செய்யாத ஒரு நிகழ்வுகளும் கூட இல்லையே, இந்த கித்தாபை நான் வாங்காமல் இருந்திருக்க கூடாதா என்று அந்த மனிதன் புலம்பக்கூடியவனாக இருப்பான். ஆனால் நன்மையை செய்த மனிதனுக்கு வலது கரத்திலே கித்தாபை கொடுத்த உடனே அந்த கித்தாபை படித்த அந்த மனிதன் மறுமையில இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களிடத்திலும் சென்று என்னுடைய கித்தாபை நீங்கள் படித்து பாருங்கள், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தர வேண்டும். இதோ அல்லாஹ் எனக்கு என்னுடைய வலது கரத்திலே கொடுக்கப்பட்ட கிதாப், இதை நீங்கள் படித்து பாருங்கள், இதை நீங்களும் வாசித்து பாருங்கள் என்று நல்ல அடியார் மறுமையினுடைய விசாரணையில பேசுவார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இது இரண்டாம் கட்ட விசாரணையாக அல்லாஹ் நாளை மறுமையிலே ஏற்படுத்துவார். மூன்றாம் கட்ட விசாரணையை அல்லாஹ் பேசுவான். ஒரு தராசை கொண்டு வந்து அல்லாஹ் அந்த இடத்திலே வைப்பான். இது என்ன தராசு? இந்த உலகத்துல எடை போடும்போது ஏமாத்துறமே அந்த தராசு அல்ல. 1000 கிலோ இரும்புக்கு 500 கிலோன்னு காமிக்குது, அந்த வேபிரிட்ஜினுடைய தராசுகள் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அணு அளவு நீங்கள் நன்மை செய்திருந்தாலும் சரி, ரொம்ப பெருசெல்லாம் இல்ல, ஒரு கடுகுனுடைய இல்ல அதை விட சின்னது, ஒரு அணு அளவு நீங்கள் நன்மை செய்திருந்தாலும் சரி, அந்த தராசிலே நீங்கள் செய்த நன்மையினுடைய எடையை அல்லாஹ் அதிகரிக்க செய்வார். சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், யாருக்கு அந்த தராசில எடை போடுவதற்கு அனுமதி இல்லை தெரியுமா? அல்லாஹ் யாரை உதாரணமாக சுட்டி காமிச்சு பேசுவான் தெரியுமா? உங்களுடைய இல்லங்களுக்கு சென்றால் நீங்கள் திருமறை குர்ஆனை வாசித்து பாருங்கள், அல்லாஹ் பதிவு செய்வான். 18 நபிமார்களுடைய பெயர்களை அல்லாஹ் அழைத்து சொல்வான், நபிமார்களே, என்னுடைய விருப்பத்துக்குரியவர்களே, சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்களே, அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இணை வைத்தாலும் உங்களுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் அழித்து விடுவான். அந்த நியாய தராசில எடை போடுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இணை வைப்பாளர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அது நபிமார்களாகவே இருந்தாலும் சரி, அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்யப்படக்கூடிய வார்த்தை. அந்த நியாய தராசிலே பேசப்பட்ட செய்திகள் ரொம்ப ரொம்ப கம்மிதான். மறுமையினுடைய விசாரணைகள் என்று எடுத்துக்கொண்டால் பல ஜுமாக்கள் பேச வேண்டிய ஒரு தலைப்பு. நாம் இந்த உலகத்திலே வாழும் போது கேட்கப்பட்ட இந்த செய்திகளோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இளமையை எவ்வாறு கழித்தான் என்றால் பதில் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோமா?
எவ்வாறு சம்பாதித்தாய் என்று கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோமா? எவ்வாறு செலவு செய்தாய் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வலது கரத்திலே ஏடை வாங்குவதற்குண்டான தகுதி படைத்தவர்களா நாம்? நாளை மறுமையிலே அந்த நியாய தராசிலே நம்முடைய நன்மைகள் அதிகரித்து சொர்க்கம் செல்லக்கூடிய கூட்டத்திலே இருக்கக்கூடியவர்கள் தானா நாம் என்று பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதற்காக எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து இந்த தலைப்பு பேசப்பட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணையினுடைய நாளிலே இலகுவாக விசாரிக்கப்பட்டு நேரடியாக சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு சிறந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.